Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இன்றைய நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதம், அதாவது முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய முதல் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. இன்று இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறப்பான நாள் என்று சொல்லப்படுது. அப்படி என்ன சிறப்பான நாளுன்னு கேட்குறீங்களா? இன்று சித்திரையுடைய முதல் நாளுங்க. இன்றைய சித்திரையுடைய முதல் நாளானது தமிழ் புத்தாண்டு என்று அழைக்கப்படுது. மேலும் இன்று தமிழ் புத்தாண்டு என்று அழைக்கப்படக்கூடிய நாளில் நாம் சில பரிகாரங்கள் செய்யணும். அதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். ஸோ பார்க்காதவங்க இந்த வீடியோவில் வந்து இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்குங்க. இன்றைய தமிழ் புத்தாண்டில் நாம் செய்யக்கூடிய எல்லா வேலைகளுக்கும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அதன்படி இன்று தமிழ் புத்தாண்டில் வீட்டு நிலைவாசலில் ஐந்து பொருட்கள் வைத்து சில பரிகாரங்களை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய இந்த தமிழ் புத்தாண்டில் சில மங்களகரமான பொருட்களை வாங்கணும். இப்படி வாங்குறதுனால ஆண்டு முழுவதும் நமக்கு பண பிரச்சனையே வராதான். ஸோ எந்த மங்களகரமான பொருட்கள் என்று வாங்கணும், வீட்டு நிலைவாசலில் என்ன செய்யணும் அப்படிங்கிற தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்று செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதை எல்லாத்தையுமே செய்திடுங்க. வாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல இன்றைய இந்த தமிழ் புத்தாண்டுடைய சிறப்பை வந்து பார்த்துடலாம். இன்று பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டானது குரோதி தமிழ் புத்தாண்டு என்று அழைக்கப்படக்கூடிய புத்தாண்டாக பிறந்திருக்கு. அதனால் இந்த புத்தாண்டு அன்னைக்கு இந்த பொருட்களை வாங்கணும். ஆண்டு முழுவதும் இதனால் நமக்கு பண பிரச்சனையே வராது. ஸோ இதை வாங்குறதுனால உண்மையாலுமே அந்த அதிசயம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதிசயம் நடக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் வந்து இந்த பொருட்களை வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் நிலைவாசலில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்யுங்க. ஸோ இதெல்லாம் இன்றைய நாள் செய்யும்போது உங்களுக்கு அதிகமான பலன்கள் வந்து வாழ்க்கையில் கிடைக்கும். வாங்க என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ குரோதி தமிழ் புத்தாண்டு இன்று பிறந்திருக்குங்க. அனைவருக்கும் முதல்ல தமிழ் புத்தாண்டை நான் சொல்லிடுறேன் வாழ்த்துக்களை. ஸோ இந்த புத்தாண்டு வரவேற்கிறக்கூடிய விதமாக இதெல்லாம் இன்று நீங்கள் இரவுக்குள்ளே பண்ணணுங்க. இன்று நாள் முழுக்கவே வந்து தமிழ் புத்தாண்டு தாங்க. ஸோ இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைவருக்குமே ஒரு புதிய நம்பிக்கைகளையும் புதிய வாய்ப்புகளையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தரும். இப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை நாம் அடையலாம். அதுதாங்க உண்மை. தமிழ் புத்தாண்டான இன்றைய நாள் அதிகாலையில் முதல்ல நாம் சித்திரக்கனி அல்லது கனி காணக்கூடிய வழக்கம் பாரம்பரியமாக கடைபிட்டு வருதுல, அதை பண்ணியிருக்கணும். அதை பண்ணலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் நான் சொல்கிறத பண்ணிங்கனாவே சரியாகும்.
சித்திரக்கனி என்பது வேறொன்றும் கிடையாதுங்க. சித்திரை பிறப்பதற்கு முதல் நாள் இரவே ஒரு தட்டில் முக்கனிகளோடு ஏழு விதமான கனிகளை வைத்து நாணயங்களில் தங்கம், வெள்ளி, பூக்கள், வெத்தலைப்பாக்கு போன்றவற்றை வைத்து அழகாக அடுக்கி அதற்கு எதிரே ஒரு கண்ணாடியை வைத்துவிட்டு இன்று காலையில் எழுந்து நாம் அந்த கண்ணாடி வழியாக இந்த தட்டை பார்க்கறது தான். ஸோ அதுதான் வந்து சித்திரக்கனி. இது இன்றைய நாள் நீங்கள் பார்க்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த புத்தாண்டில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா மங்களகரமானதாக இருக்குங்க. அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இன்று புத்தாண்டன்று நாம் ஆண்டு முழுவதும் சிறப்பாக இருக்க வீட்டில் பூஜைகளை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல நாளில் ஒரு சில பொருட்களை வாங்குவது மங்களகரமானதாக கருதப்படும். அந்த வகையில் இந்த தமிழ் புத்தாண்டு நாளில் பின்வரக்கூடிய பொருட்களை நான் சொல்கிறத வாங்கினீங்கன்னா லக்ஷ்மி தேவியுடைய அருளும் இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இப்போது அவை என்னென்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். அதை எல்லாத்தையுமே இன்று வாங்கி வைங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதாக இந்த ஆண்டு அமையும். ஃபஸ்ட்டு இன்று நாம் வாங்க வேண்டிய பொருள் என்னென்னா துளசி செடி என்று சொல்லப்பட்டிருக்குங்க. இந்து மதத்திலேயே துளசி செடி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மற்றும் புனிதமான செடியாக கருதப்படுது. இந்த துளசி செடியை வீட்டில் வைத்திருந்தால் லக்ஷ்மி தேவியே நம்ம வீட்டில் குடியிருப்பதாக சமம். ஏனெனில் துளசி செடி செல்வத்தின் தெய்வ அம்சமான லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய செடியாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட துளசி செடியை தமிழ் புத்தாண்டான இன்றைய நாளில் வாங்கி வீட்டில் வைத்தால் வீட்டில் நேர்மறையான ஆற்றல் அதிகரித்து பணவரவு அதிகரிக்கும். ஸோ உங்கள் வீட்டில் துளசி செடி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இன்று தமிழ் புத்தாண்டில் முதல் வேலையாக துளசி செடியை வாங்கி வைங்க. அது இன்றைய நாள் நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்ப வந்து நல்லது. அது வளர்க்கிறது ரொம்ப ஈஸி தான். அட் the same time ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வாங்கலாம். அதுக்கப்புறமா இன்று வாங்க வேண்டிய ரெண்டாவது பொருள் என்னன்னா வலம்புரி சங்குங்க. வலம்புரி சங்கு என்பது லக்ஷ்மி தேவியின் பிரதிபலிப்பாக கருதப்படுகிறது. இந்து மதத்துல இந்த சங்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த சங்கு வீட்டில் இருந்தா லக்ஷ்மி தேவி வீட்டில் குடியிருப்பதாக சமம். இப்பேற்பட்ட மங்களகரமான சங்கு உங்க வீட்டில் இல்லாவிட்டால் தமிழ் புத்தாண்டு அன்று இன்று நீங்க வாங்கி வீட்டிற்கு கொண்டு வாருங்க. இதனால இந்த ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். பண பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். அதனால மறக்காம இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கு இல்லைன்னா சங்கு வாங்கி வைங்க. அது இன்றைய நாள் வாங்குறது அவ்வளோ ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்ததாக மூன்றாவதாக வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா மயிலிறகுங்க. தமிழ் புத்தாண்டான இன்று வீட்டிற்கு மயில் தோகையை வாங்கி வருவது மிகவும் நல்லதுங்க. மயிலிறகு பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடிக்கும். இந்த மயிலிறகை நல்ல நாளில் வீட்டிற்கு வாங்கி வந்தால் வீட்டில் உள்ள பண பிரச்சனைகள் நீங்கி நிதிநிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதனால இன்று மூன்றாவதாக வாங்க வேண்டிய பொருள் இந்த பொருள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால மயிலிறகை கண்டிப்பா இன்று நாள் வாங்கிருங்க.
அதுக்கப்புறமா நான்காவதாக நாம் வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா தேங்காய்ங்க. தமிழ் புத்தாண்டான இன்று ஒரு சிறிய தேங்காயாவது வாங்கி வீட்டுடைய பூஜை அறையில் வைக்கணுங்க. இப்படி செய்வதன் மூலம் நிதிநிலையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளும் நீங்கி வாழ்க்கையில இனிமையாக இருக்க முடியும். அதனால இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேங்காயை வாங்கி உங்களுடைய வீட்டு பூஜரையில வைத்துடுங்க. அதுக்கப்புறமா நாம் வாங்க வேண்டிய அடுத்த பொருள் என்னன்னா உலோக ஆமைங்க. இந்த உலோக ஆமை அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்புடைய அடையாளமாக கருதப்படுதுங்க. இந்த ஆமையை தமிழ் புத்தாண்டான இன்றைய நாள் வாங்கி வீட்டில் வைத்தால் வீட்டில் உள்ள பணப்பிரச்சனைகள் குறையுங்க. அதே சமயம் இதை அலுவலகம் அல்லது கடைகளில் வைத்தால் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருங்க. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று இந்த பொருளையும் வாங்கிருங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் இன்றைய இந்த புத்தாண்டில் வாங்கி நீங்கள் வைக்கும்போது வீட்டில் ஆண்டு முழுக்க செல்வ செழிப்புக்கு குறைவே இருக்காதுங்க. அதனால் இன்றைய நாள் இதெல்லாம் வந்து வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் இன்று சித்திரை முதல் நாள் அப்படிங்கிறதுனால நிலைவாசலில் இந்த ஐந்து விஷயங்களை கட்டாயம் செய்யணுங்க. அந்த ஐந்து விஷயங்கள் என்னென்ன, அது செய்யறதுனால பணமழை எப்படி நமக்கு பொழியும் அப்படிங்கிறதையும் இப்போ ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பணமழை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொருட்களை வாங்குறது மட்டும் கிடையாது. வீட்டு நிலைவாசலுக்குள்ளே வந்து தான் எல்லாமே தாண்டி வரணும். அதனால் வீட்டுடைய நிலைவாசலை இன்றைய நாள் ரொம்ப வந்து நம்ம ப்ரைசியஸாக பார்க்கணும். அதாவது அதுக்கு அதிக முக்கியத்துவம் இன்றைய நாள் கொடுக்கணும். ஸோ வீட்டு வாசலில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா அதை நீங்கள் சுத்தப்படுத்துறது தான். இது வரைக்கும் வீட்டு வாசலை நீங்கள் சுத்தப்படுத்தாமல் இருந்தீங்கன்னா இன்று முதல் வேலையாக அதை சுத்தப்படுத்துங்க. ஸோ வீடு இருக்கக்கூடிய இடங்களில் வாசலுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வாசலை க்ளீன் பண்ணி அந்த க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து வாசலை ரெடி பண்ணும். அதுக்கப்புறம் வீட்டு வாசலில் மகாலட்சுமியுடைய பாதத்தை வந்து வாசலில் போடணும். பாதம் உள்ளே வர மாதிரி வந்து நம்ம பாதம் வரைந்து மகாலட்சுமி பாதத்தை பதிக்கணும். அது இன்றைய நாள் செய்ய வேண்டிய ரெண்டாவது விஷயம். அதுக்கப்புறம் மூன்றாவது விஷயம், வாசலில் மாவிளை தோரணம் கட்டுறது. மாவிளை தோரணம், வேப்பிலை தோரணம், ஏதாவது ஒரு தோரணம் வந்து கட்டணும். அது இன்றைய நாள் மூன்றாவதாக செய்ய வேண்டிய விஷயம். அது செய்யும்போது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாத்தையும் வெளியே போய் பாசிட்டிவை உள்ளே கொண்டு வரும். மகாலட்சுமி வாசம் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் மூணாவதாக செய்ய வேண்டிய விஷயம் அதுதான். நான்காவதாக செய்ய வேண்டிய விஷயம், வாசலில் கொஞ்சமாக பூ வந்து வைக்கணும். ஸோ எந்த பூ கிடைக்குதோ அந்த பூவை கொஞ்சமாக வாசலில் தூவி விடுங்க. அதுக்கப்புறம் அதே வாசலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விளக்கு ஒன்றை ஏற்றி வைங்க. இந்த ஐந்து விஷயங்களும் இன்று நிலைவாசலில் செய்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது பணமழையானது பொழியும். இன்று இந்த வீடியோ தாள்கள்லாம் பார்த்துருப்பீங்களே. ஸோ பார்த்ததுக்கு பின்னாடி மாலையில் டைம் கிடைக்கும்ல, அந்த மாலை டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை செய்துடுங்க. நான் சொன்ன பொருட்களையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்குங்க. நிலைவாசலை இதையும் செய்யுங்க. இதெல்லாம் செய்து இன்றைய தமிழ் புத்தாண்டை வரவேற்று பாருங்கள். இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு நன்மைகள் நிறைய நடைபெறும். ஸோ இந்த ஆண்டு நன்மை நடைபெறக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த ஆண்டை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த ஆண்டை மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன விஷயங்கள்லாம் செய்து வழிபட்டிங்கன்னா நிறைய நல்லது நடக்கும். என்ன கிரகதோஷம் இருந்தாலும் அந்த தோஷம் நீங்கி நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை ட்ரை பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாளுடைய சிறப்பையும் இன்றைய நாளில் பண்ண வேண்டிய இந்த பரிகாரங்களையும் தெரிஞ்சு இதை எல்லாமே பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.